வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். முதலில் இன்றைய நாள் பற்றி பார்க்கலாம். குரோதி வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள் வியாழக்கிழமை, வளர்பிறை 2.1.2025, திருதியை திதி காலை 2:44 வரை, திருவோணம் நட்சத்திரம் காலை 12:58 வரை, சித்த யோகம் இன்று திருவோண விரதம். நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை, ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலம் காலை 9 10:30 வரை, யமகண்டம் காலை 6 7 மணி வரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், ராசி மிதுன ராசி, சந்திரன் மகரத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்லலாம். மேச ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாகவே அமையும். செய்கின்ற காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மதிப்பு அந்தஸ்து உயரும். வேலை செய்பவர்களின் செயல்திறன் மேன்மையை பாராட்டப் பெறுவீர்கள். தொழிலில் வருவாய் உயரும். உங்கள் காதல் துணையை கண்டு அளவலாவி மகிழ்வீர்கள். வலுவான நிதி வரவை பெறுவீர்கள். ஆரோக்கியம் முழுமையானதாக உணர்வீர்கள். இன்று நீங்கள் பிறருக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவிகரமாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் சிவன் வழிபாடு செய்து அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி, இன்றைய நாளில் நீங்கள் செய்கின்ற காரியங்களால் பிறரின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். உங்கள் முகம் புது பொலிவு பெறும். குழந்தைகளின் மேல் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். நிதிநிலை திருப்திகரமானதாக அமையும். கல்வி கற்பவர்கள் மேம்பாடு அடைவார்கள். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உறவினர் வருகையால் லாபம் அடைவீர்கள். உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்பத்தின் நன்மை கருதி சில முக்கிய முடிவு எடுப்பீர்கள். வேலை செய்பவர்கள் வேலையில் சற்று அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரம் மேம்படும். இன்று நீங்கள் சிவ பார்வதியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. செய்யும் காரியங்களில் அதிக கவனம் வேண்டும். உடல்நிலையில் சில இடர்பாடுகளை சந்திக்கலாம். வருவாய் இயல்பானதாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். நட்பு உறவினர்களின் ஆதரவை பெறுவீர்கள்.
கணவன் மனைவி உறவு சீராகும். பேச்சில் இனிமையையும் கனிவையும் வெளிப்படுத்துங்கள். அக்கம் பக்கத்தாருடன் சர்ச்சையில் ஈடுபடாதீர்கள். ஆன்மீக நாட்டம் மேலோங்கும். பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. சகோதர நன்மை உண்டாகும். இன்று நீங்கள் விஷ்ணு லட்சுமியை வணங்கி அவர் நல்லாசையை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி, இன்றைய நாள் உங்களுக்கு ஆரோக்கியம் நிம்மதி தரும் விதத்தில் அமையும். வேலை தேடுபவர்களின் முயற்சி வெற்றி பெறும். வருவாய் இயல்பானதாக இருக்கும். குடும்ப சுகம் மேலோங்கும். காரியங்கள் தடங்களின்றி நடந்தேறும். சுய தொழில் செய்பவர்கள் லாபம் அடைவார்கள். விவசாயம் லாபம் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பண பலன்களை பெறுவார்கள். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். மனதிற்கிடையே செய்திகளை கேட்பீர்கள். இன்று நீங்கள் திருவேங்கட கோவிந்த பகவானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்மராசி, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான நாளாகவே அமையும். குழந்தைகளுக்காக ஒரு தொகையை செலவிடுவீர்கள். காதலன் காதலி இடையேயான உறவு மகிழ்ச்சி தரும். திருமண வாழ்க்கை இயல்பானதாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். வருவாய் சுமாராகவே இருக்கும். வேலை செய்வதில் அதிக கவனமுடன் பணியை செய்வது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பணப்பரிமாற்றத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கல்வி கற்பவர்கள் தங்கள் திறமையை நிரூபிப்பார்கள். இன்றைய நாள் நீங்கள் துர்க்கை அம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி, இன்றைய நாள் உங்களுக்கு குழந்தைகளுக்கு நோய் உண்டாகும். அவர்கள் நலனில் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். மனதில் குழப்பங்கள் வந்து மறையும். உறவினர்களால் கலேவரம் உண்டாகும். வீட்டில் பராமரிப்பு செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். திருமணமான தம்பதியினரிடையே புரிதல் அதிகரிக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். வருமானம் சீரானதாகவே இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்களின் தவறுகளால் பிரச்சனைகள் உண்டாகலாம். செய்தொழில் வியாபாரம் லாபகரமாகவே நடைபெறும். கூட்டாளிகளின் முழு ஒத்துழைப்பை பெறுவீர்கள். தர்ம காரியங்கள் செய்வீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். என்று நீங்கள் சிவ விஷ்ணுவை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம். வீட்டில் பொருட்கள் காணாமல் போகலாம். அக்கம் பக்கத்தினரிடம் மனக்கசப்பு ஏற்படலாம். வயிற்று நோய் உண்டாகும். உங்கள் வருவாய் நன்றாகவே இருக்கும். வேலை செய்பவர்கள் உங்கள் மேலதிகாரிகளின் கண்டனத்துக்கு ஆளாகலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணமான தம்பதியினரிடையே புரிதல் அதிகரிக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். வருமானம் சீராகவே இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் உண்டாகலாம். செய்தொழில் வியாபாரம் லாபகரமாகவே நடைபெறும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பை பெறுவீர்கள். தர்ம காரியங்கள் செய்வீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் சிவ விஷ்ணுவை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ராசி இன்றைய நாள் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம். வீட்டில் பொருட்கள் காணாமல் போகலாம். அக்கம் பக்கத்தாரிடம் மனக்கசப்பு ஏற்படலாம். வயிற்று நோய் உண்டாகலாம். உங்கள் வருவாய் நன்றாகவே இருக்கும். வேலை செய்பவர்கள் உங்கள் மேலதிகாரிகளின் கண்டனத்துக்கு ஆளாகலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். காதலன் காதலியிடையே கருத்து மோதல்கள் ஏற்படலாம். உங்கள் தீய நண்பர்களிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. பொழுதை வீணாக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்வது நல்லது. இன்று நீங்கள் கைலாசநாதரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி இன்றைய நாள் போஜன சுகம் குறையும். குடும்ப நிம்மதி, குடும்ப சுகம் குறையும். மனைவி மக்களுக்கு தொல்லைகள் உண்டாகும். வருவாயை பொறுத்தவரை இயல்பானதாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உறவுகளிடம் மனத்தாங்கல் போன்றவை உண்டாகலாம். ஆரோக்கியம் மேலோங்கும். வேலை செய்பவர்கள் தங்கள் திறமையை நிரூபிக்கும் வாய்ப்புகள் உருவாகும். தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில் இருக்கும். கல்வி கற்பவர்களின் மதிப்பு மரியாதை உயரும். உங்கள் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் கார்மேக வண்ணனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி இன்றைய நாள் உங்கள் தேக ஆரோக்கியம் அதிகரிக்கும். வாகன யோகம் உண்டாகும். மன திருப்தியான பணவரவு உண்டாகும். உடல் ஒளி பெறும். பயணங்களால் பலன் கிடைக்கும். சாஸ்திர தேர்ச்சி உண்டாகும். புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை அதிகரிக்கும். தரமான உணவு வகைகள் கிடைக்கும். குடும்ப சுகத்தில் திருப்தி ஏற்படும். புத்தாடை அணிகலன்கள் அணிந்து மகிழ்வர். வேலை, தொழில், வியாபாரம் இவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். வருவாய் பெருக்கம் ஏற்படும். இன்று நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி இன்றைய நாள் உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். காரிய தடைகள், தாமதங்கள் ஏற்படும். எதிர்பாலினத்தவரால் துன்பம் உண்டாகும். வேளா வேளைக்கு நல்ல சாப்பாடு அமையாது. மனதில் ஒருவித அதிருப்தி நிலவும். கோபத்தால் கெட்ட பெயர் எடுக்கும் சூழல் உருவாகும். பொறாமை மேலிடும். உறவினர்களுடன் வெறுப்பு உண்டாகும். இன்று நீங்கள் விஷ்ணு லட்சுமியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி இன்றைய நாள் உங்களுடைய நிதி நிலை வலுவானதாக அமையும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். பிறருக்கு உபகாரம் செய்வர். கல்வியில் வெற்றி உண்டாகும். மனதில் பெருத்த மகிழ்ச்சி ஏற்படும். பிரிந்த குடும்பத்தினர் ஒன்று சேர்வார்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிடுவீர்கள். உங்கள் மரியாதை உயரும். எல்லா வகையிலும் இன்றைய நாள் இனிய நல்ல நாளாகவே அமையும். இன்று நீங்கள் சாமுண்டீஸ்வரியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.